பெற்றெடுத்து
பத்தினியே
துருபதையே
திருபதையும்
பயின்றெடுத்து
போகையரே
பாஞ்சாலி
என்ன சொருபமாய்
நீ வருவாய்,
என்ன ரூபமாய் நீ வருவாய்,
ஏந்திலேயே
பாஞ்சாலி
என்ன ரூபமாய் நீ வருவாய்,
என்ன ரூபமாய் நீ வருவாய்,
ஏந்திலேயே பாஞ்சாலி.
மன்னவரே
என் கனவா
மாலை
இட்ட மணவாளா
ஐவீருக்கு
கரம் கொடுத்து
அவதி வட
விதிவசமோ
என்ன செய்வேன்
ஏது செய்வேன்,
ஆமா, என்ன செய்வேன் ஏது செய்வேன்,
இந்த வீணை
என்ன செய்வேன்,
என்ன செய்வேன் ஏது செய்வேன்,
என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
ஐயா இந்த வீணை என்ன செய்வேன்?
பெண்ணை பாஞ்சாலி, நாங்கள் ஐந்து பேரும் ஆடவராகி விட்டோம்.
என்ன? சரி
நீ உறுதி மட்டும் பெண்ணாகி விட்டாய்.
சரி அம்மா, ஆகா சரி
இப்படக்கூடிய வேதனையெல்லாம் நான் அறிவேன் அம்மா. ஆனால் ஒன்று, மற்ற நாடை ஆடவரத்திற்கு மறைந்த வாசங்களுக்கு போக வேண்டும்.
சரி
ஆமா.
நீ என்ன வடிவத்தோடு வருவாய், நீ எப்படி வருவாய், அங்கு வந்து என்ன வேலை பார்ப்பாய்?
ஆகா. என் ஆசை மன்னவா, என் அருமை மன்னவா, என் அன்பு பிராணநாதா,
ஆமா
ஆகா.
இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டவரும் ஆசை மன்னவா.
என்ன செய்வது, உங்களை விட்டு எனக்கு வேறு வழியே கிடையாது.
சரி.
இந்த பாருங்கள், உங்கள் ஐந்து பேருக்கும் ஒரு ஐந்து வேடங்கள் கிடைத்திருக்கின்ற பொழுது எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு ரூபம் இல்லாமலா போய்விடும்.
அம்மா சரி.
அதானே.
என் அன்பு மன்னவான அந்த மச்ச நாட்டுக்கு என்ன வடிவத்தோடு செல்வேன் தெரியுமா?
என்ன?
என்ன
அந்த பாருங்கள், அந்த மச்ச நாட்டானுடைய தேவி சுரக்கநாதேவி இருக்காங்க பாருங்க அரண்மனையில், அம்மா அரசி அம்மா.
ஆமா
ஆ சுதர்கணாதேவி.
சரி.
அந்த சுரக்கநாதேவிக்கு பணிவேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண்ணாக சென்று சேர்வேன் மன்னவா.
ஆமா.
பாஞ்சாலி, இந்த வஸ்தவத்தில் இருக்கும் பொழுது உனக்கு கை தாங்க தோழி உண்டு, கால் தாங்க தாதிகள் உண்டு, வெற்றிலை சொல்மடித்து கொடுக்க உனக்கு வேண்டி பெண்கள் உண்டு.
என்னங்க? சரி அம்மா, சரி ஆகா
அப்படி இருந்த நீ இன்னொரு நாட்டு மன்னன் மனைவிக்கு பணிப்பெண்ணாக செல்ல வேண்டுமா?
சரி. என் அன்பு மன்னவா, நீங்களும் தான் பாருங்கள், நாட்டை அரசாட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் இப்படி காட்டு வழியாக வரக்கூடிய சூழ்நிலை நமக்கு உருவாகிவிட்டது.
ஆமா. சரி.
சரி.
அப்ப மன்னவன் எங்கிருக்கின்றாரோ அங்குதான் மனைவிக்கு வேலை.
ஆகா.
ஆமா
ஆகையினால் நீங்கள் என்னுடைய ஐந்து மன்னர்களும் இந்த காட்டிலே இப்படி இன்னல் படுகின்ற பொழுது நான் அதை பற்றி ஏன் மன்னவா நான் கவலைப்பட போகின்றேன், அச்சப்பட போகின்றேன்?
சரி.
நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கு நான் அச்சப்படாமல் இருப்பேன்.
ம்.
பெண்ணே, இதுவல்ல கணவர் மீது கொண்ட ஒரு தீராத ஒரு அன்பு.
என்னங்க அம்மா? கடுமையான அன்பு.
உம் அம்மா பாஞ்சாலி, அங்க இருக்கக்கூடிய சுதர்கனா தேவி உன்னை பார்த்து இதனால் வரையும் எங்கே வேலை பார்த்தாய் என்று கேட்டால் என்ன சொல்வாய்?
சரி ஆக சரி சரி,
சரி.
அப்படி ஒரு சமயம் என்னை பார்த்த அந்த அரசம்மை கேட்டால் என்று சொன்னார்.
ஆமா.
சரி.
அஸ்தினாபுரத்தின் ஒரு பகுதியாகப்பட்ட இந்திரபிரசித்தத்தை ஆட்சி செய்து தர்மநந்தனுடைய மனைவி ஐவருக்கும் அழியாத பத்தினி பாஞ்சாலிக்கு நான் பணிப்பெண்ணாக வேலை செய்தேன் என்று சொல்லுவேன் மன்னவா.
ஆமா.
ஆகா.
அம்மா பெண்ணே, உன்னுடைய பெயர் என்னவென்று கேட்டால் என்ன சொல்வாய்?
என்ன நீங்க மொத்தம் எனக்கு ஐந்து கணவர்கள் இருக்கின்றீர்கள்.
ஆமா,
அதுக்காக ஒரு பெயர் சொல்ல முடியுமா? ஒவ்வொரு கணவருக்கும் ஒவ்வொரு பெயர்.
ஆகா.
என்ன பெயர்?
வண்ணமகள், சைரந்திரி, மாலினி, விரதசாரணி, பணிப்பெண் என்று சொல்லி ஐந்து பெயர்களை சொல்லுவேன் மன்னவா.
சரி.
ஆமா.
ஐந்து பெயர் எவ்வளவு அழகா இருக்கு.
அம்மா, நீங்க என்னையாவது ஒரு நாள் உங்க வாழ்நாளில் இந்த பேரை சொல்லி கூப்பிட்டது உண்டா?
ஆமா பாஞ்சாலி,
ஆமா ஐயா.
வேண்டாமா, நாங்க கூப்பிட பாஞ்சாலின்னு கூப்பிட்டா போதும்.
சரி சரி அக்கா
அந்த பெயர்லாம் அங்க மட்டும் அங்க இருக்கிறவங்க கூப்பிட்டா போதும்.
சரி, என்னங்க?
ஆமா பாஞ்சாலி, நீ அங்கு சென்று அமர்ந்திருக்கக்கூடிய சமயம் உன்னுடைய கற்பு நிலைமைக்கு பங்கு வந்திடாமல் நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
சரி அம்மா, சரி
பெண்ணானவ பெண்ணாக பிறந்து விட்டார், உனக்கு துன்பங்கள் வரத்தான் செய்யும், அதையும் தாண்டி வாழத்தான் செய்ய வேண்டும் என்று தர்மராஜன் தம்பிமார்கள் முகம் பார்த்து சொல்கின்றார்.
ஆகா, சரி அம்மா, சரி சரிதான். என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
அப்பா தம்பிமார்களே, நீங்கள் ஒவ்வொரு வீரரும் ஒவ்வொரு ரூபத்தில் வரக்கூடிய சமயம் உங்கள் அண்ணமாகி தர்மராஜன் நான் எப்படி வருவேன் தெரியுமா?
என்னன்னா சரி சரிதான். எப்படி என்ன வருவீர்கள்?
வேதியரை நான் வருவேன், வேதியராய்
வேதியராய் நான் வருவேன்.
ஆமா, வேதியராய் நான் வருவேன், நான் வருவேன்.
வேந்தனுக்கே குருவாக குருவாக
வேந்தனுக்கே இந்த வேந்தனுக்கே குருவாக குருவாக
குருவாக குருவாக
ஆமா, வேதியனாய் நான் வருவேன், வேதியனாய் நான் வருவேன்.
வேதியராய் நான் வருவேன், நான் வருவேன்.
அந்த வேந்தனுக்கு குருவாக குருவாக, ஆமா, வேந்தனுக்கு குருவாக குருவாக,
அந்த நிறை நான் இருப்பேன்.
நந்தனராய் நான் இருப்பேன்.
அந்தனராய் நான் இருப்பேன், நான்
அரசனுக்கே
குருவாக குருவாக
இந்த அரசனுக்கே
குருவாக குரு
போடு
அந்தனராய் நான் இருப்பேன், அந்தனராய் நான் இருப்பேன்.
அந்தனராய் நான் இருப்பேன், நான் இருப்பேன்.
அரசனுக்கு குருவாக குருவாக, ஆமா, அரசனுக்கு குருவாக
என்று சொல்ல தர்மராஜன்
என்று சொல்ல தர்மராஜன்
என்று சொல்லே தர்மராஜன் தர்மராஜன்
ஏது சொல்வார் தம்பி மாறும்,
மார்கள் தம்பிமார்கள்
ஏது சொல்வார் தம்பி
தம்பிமார்கள் தம்பிமார்கள்
என்று சொல்லே தர்மராஜன் என்று சொல்ல தர்ம
என்று சொல்ல தர்மராஜன் தர்மராஜன்
ஏது சொல்வார் தம்பியர்கள்,
தம்பியர்கள்
ஏது சொல்வார் தம்பியர்கள்
அப்ப தம்பிமார்களே, அந்த மச்சனாரை விராடபுரத்திற்கு ஒரு வேதியராக வடிவம் எடுத்து அழகாகவே அந்த விராடராஜ பக்கத்தில் அவருக்கு குருவாக அமர்ந்திருப்பேன்.
என்னன்னா சரி சரி போயும் போயும் ஒரு வேதியராக வடிவெடுக்க போகின்றீர்கள் அண்ணா. என்ன சொல்லன்னா சொன்னீர்கள்?
ஆமா.
அப்ப வேதியர் என்றால் அப்ப என்ன? யாரு?
வேதி பிடித்தவர்.
ஆகா, ஆமா.
டேய் புத்தி கெட்டவன.
ஏன்
ஏறி பிடிச்சு.
அப்ப வேதி பிடிச்சவங்க தான் வேதி இருப்பாங்களோ?
அம்மா சொல்லுவாங்களா, போய் வேதீஸ்வரர் வர்றாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
வேதியர்
ஆமா ஆமா.
வேதி பிடிச்சவர் வர்றாருன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அந்த இடத்துல இருக்கா நீ?
அம்மா சபாஸ்.
வேதியர் என்று சொன்னா பிராமணர், அதான் அந்தணர்.
சரி சரி
அந்தனாக வடிவம் எடுத்து அவருடைய விராடராஜ பக்கத்தில் அமர்ந்து கொண்டு அவருக்கு வரும் காலம், போகும் காலம், நிகழ்காலம் எல்லாம் சொல்லிக்கொண்டு அவருடைய பக்கத்திலே
சரி.
சரி
குருவாகவே கங்கவற்றை என்று சொல்லக்கூடிய நாமத்தோடு அமர்ந்திருப்பேன்.
சரி அண்ணா.
தம்பிமார்களே, நிச்சயம் நீங்கள் வர வேண்டும்.
சரி
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முறைப்படி வர வேண்டும்.
சரி சரி
நான் முதல் முறையாக செல்வேன். அங்கு சென்று அவருக்கு குருவாக அமர்ந்திருப்பேன்.
அம்மா.
நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரக்கூடிய சமயம் அங்கே வந்து வந்த உடனே அரசனை கரம் எடுத்து வணங்க வேண்டும்.
சரி சரிதான். என்ன சொல்லன்னா சொன்னீர்கள்? இதுவரைக்கும் எங்களுடைய கையானது அத்தானாகப்பட்ட எம் பெருமாளையும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானையும்
ஆமா.
சரி.
உங்களையும் தவிர நாங்கள் யாரையாவது இதுவரைக்கும் கையெடுத்து வணங்கியது உண்டா?
அம்மா.
அப்படி இருக்கின்ற போது மாற்றான் சபையில் வந்து உங்களை பக்கத்திலே அமர வைத்து விட்டு
ஆகா.
சரி.
நீங்கள் அந்த மச்ச நாட்டானுக்கு அருகாக அமர்ந்திருக்கின்ற பொழுது
அம்மா.
ம்.
உங்கள் முன்னால் அந்த மாற்றரசனை எப்படி என்ன நாங்கள் வணங்க முடியும்? எங்களுடைய கை எப்படி வரும்
அதானே.
தம்பி, நீ சொல்வது சரிதான்.
அண்ணா?
இருந்தாலும் அங்கு நான் சென்று அமர்ந்திருப்பேன்.
சரி ஆக சரி சரி ஆ
அதன் பின் வரக்கூடிய சமயத்தில் கைதான் அரசனை பார்க்க வேண்டும். கண்ணும் கருத்தும் பக்கத்தில் இருக்க வேண்டிய அண்ணாவாய் என்னை நாட வேண்டும்.
அப்ப சுருக்கமாக சொல்ல சொன்னால் நீங்க கல்ல கும்பிடு போட சொல்றீங்க.
அதைத்தான் சொல்றேன்ப்பா.
ஆ.
சரி அம்மா, இப்ப உண்மையிலே பாரு, இப்ப எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, யாரையும் கும்பிட்டாலும் சரி, உண்மையிலே நல்ல கும்பிடு ஒண்ணும் கிடையாது, எல்லாமே மாற்றமா தான் இருக்கும்.
சொல்லியா கொடுக்கணும் கல்ல கும்பிடு போடுறதுக்கு? எப்படி கும்பிடு போடுவா?
ஆமா.
சரி.
எப்படி
இப்ப அந்த காலத்துல பாரு, தெய்வத்தை வழிபடுகின்ற பொழுது எப்படி கும்பிடுவாங்கன்னு சொன்னா, இப்ப பாரு, ஒரு சில கோயில் நம்ம திருச்செந்தூர் முருகனுடைய கோயில்ல, நம்ம சித்தூர்ல உள்ள கோயில்ல போய் என்ன பெரியவங்கெல்லாம் நச்சுனா பாட்டியம்மெல்லாம் என்னாங்க, கோயில்ல மணி அடிச்ச உடனே இப்படி இருக்கிறவங்க கை உடனே எப்படி வரும் தெரியுமா?
எப்படி? ஆமா. எப்படி வரும்?
இப்படி வராது.
ஆ.
மணி அடிச்ச உடனே ஐயா பெருமாளே கை இப்படி வந்துடும்.
ஆ. சாரா.
கண்ணை குத்திராதப்பா.
ம்.
அப்ப ஏன் இந்த கை உயர வருகிறதுன்னு சொன்னால்,
சரி.
ஏன் அப்படி?
இறைவன் இந்த உலகத்தில் எல்லோருடைய உயர்ந்தவன். அந்த உயர்ந்த இறைவனை வணங்குகின்ற பொழுது நம்முடைய கையானது என்ன செய்யணும்? நம்ம தலைக்கு மேல இருக்கணும்.
சரி.
அதே சமயத்தில்
ஆ,
சரி.
இப்படி வணங்கணும். இந்த சிரம் மீது, இந்த தலை மீது, இந்த முகத்தின் மீது கை வைத்து
ஆ.
ஆ.
யாரை வணங்க வேண்டும்?
நமக்கு அறிவு கற்றுக் கொடுத்த ஆசானை வணங்குகின்ற பொழுது அண்ணாவி வணக்கம், அண்ணாவி வணக்கம்.
வணக்கம்.
ஆஹா.
இது அண்ணாவே உங்களுக்கு
அம்மா எல்லாருக்கும்
ஆமா அண்ணா.
தெரியாம போச்சு.
அண்ணாவி ஆக போறல அம்மா, அண்ணாவி வணக்கம். அப்ப நம்ம கல்வி கற்றுக் கொடுத்த ஆசானை வணங்குகின்ற பொழுது, ஆசிரியர் வணங்குகின்ற போது என்ன செய்யணும்? இப்படி
ஆ.
ஆ.
வணங்கணும்.
அப்ப இந்த இடத்துல கையை வச்சு இப்படி வணங்கணும்.
சிரமீது வைத்து.
சரி.
இப்படி யாரை வணங்க வேண்டும் என்று சொன்னால்,
ஆ.
யாரு?
நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தது தாயாக இருந்தாலும் நம்மளை தோள் மீது போட்டு வளர்த்த தந்தை, நம்முடைய பெற்றெடுத்த தந்தையை வணங்குகின்ற பொழுது இப்படி வணங்கணும்.
சரி. ஆமா.
ம்.
ஆமா, இப்ப அப்படித்தானே வணங்குறாங்க.
இப்ப இறந்த பிறகுதான் நீ வணங்குறேன்னு வச்சுக்க, உன்னுடைய அப்பாவே அம்மா அம்மா வணங்கும், அப்பா வணங்கும் போது இப்படி வணங்கணும்.
டேய், இப்படிலாம் வச்சு வணங்குவாங்களா?
அப்ப எப்படி வணங்குவாங்க?
இப்படி நேரம் எல்லாமே சாமி கும்பிடனாலும் சரி, அப்ப யார் இறந்தவங்களுக்கு கும்பிட்டாலும் சரி, இப்படிதான் வைக்கிறது.
சரி, அம்மா அம்மா
ஆனா நீ தான் வித்தியாசமா இப்படி சொல்லியிருக்கான்.
சபாஸ்.
இருந்தாலும் இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் இப்படியே வணங்குது.
சரி சரி சரி, என் அப்பா சரி சரி, ஊறுகாயோட வர்றேன், எனக்கு ஒரு கட்டிங் வச்சுக்க.
மகன் ஒரு கோட்டர் கடையில, தகப்பன் ஒரு கோட்டர் கடையில. டேய் தகப்பா, கோட்டர் வாங்கிட்டேன், ஊறுகாய்க்கு குறையுது, வாங்கிட்டு வந்துரு.
ஆமா.
என்ன செய்றது?
ம், பங்கு போட வந்துட்டான்.
ம்.
தகப்பனும் மகனும் ஒன்னா உட்கார்ந்து மது, ஒரு காலத்துல மது அருந்துவது பாரு, முப்பத்தைந்து நாற்பது வயது தாண்டி வர வருகின்ற பொழுதுதான் இந்த மதுவை கொஞ்சமாக குடித்து பழவார்கள்.
சரி. ஆமா.
அதுவும் ரொம்ப மறைமுகமா. ஒரு சில பேர் தான் எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியுற மாதிரி குடிப்பாங்க, மற்றபடியெல்லாம் மறைமுகமா வச்சிருப்பாங்க.
சரி.
அது நாற்பது வயதுக்கு பிறகு.
ஆமா.
ஆமா.
ஆனா அன்னைக்கு பதிமூணு வயசுல இருந்து குடிச்சிட்டு இருக்கான் நம்ம. இந்த கொடுமை எங்கன்னு சொல்ல
ஏப்பா பத்து வயசுல குடிக்காங்க.
பதிமூணு பத்து வயசுல நீ பார்க்கலையாங்க.
அப்ப ஐயோ பேச முடியல.
ஆமா.
அவன் என்ன பண்றானே அவனுக்கு தெரியல. நம்ம எத்தனையோ ஊர்ல திருவிழா நடந்துட்டு இருக்கு, ஒரு சில ஊர்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் அந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்படி இருக்கு. அப்ப பாருங்க, அப்பாவை வணங்குகின்ற பொழுது எப்படி வணங்க வேண்டும்?
சரி.
சரி.
பெற்ற தாயை வணங்கும் போது
தன்னை பத்து மாதம் சுமந்து நொந்து பெற்றெடுத்த தாயை வணங்குகின்ற பொழுது நம்முடைய கை எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
ஆகா.
அடி வயிற்றுல இருக்கணும்.
அடி வைத்து அந்த கருவறையில் சுமந்த தாயை வணங்குகின்ற பொழுது இந்த வயிற்றுல கை வைக்கணும்.
ஆமா.
ஆமா, எட்டடி மதிப்பான். இந்த
ஆ
ம்.
வயிற்றுல தானே பாவி பெத்தெடுத்தா. ஒரு நானா பெக்க சொன்னேன், ஒரு கோட்டருக்கு வழி இருக்கா?
சரி, ஆ அதானே எவன் பக்கம் சொன்ன உன்ன?
பெத்துட்டான்.
ம்.
அவன் உண்மையிலே பாரு, பெற்றெடுத்த தாயையும் கற்பமாக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியும் எவன் ஒருவன் காலெடுத்து எட்டி அந்த வயிற்றிலே உதை உதைக்கின்றானோ
சரி.
ஆமா.
ஆமா.
அவன் நரகன் இருந்து அங்க நம்ம அவனுக்கு மாற்று இடமே கிடையாது.
கண்டிப்பா.
இந்த மாதிரி செயலெல்லாம் செய்யக்கூடாது.
எவ்வளவு பெரிய பாவம்.
அம்மா
பெண்களை மதிக்கணும், அன்பு கொண்டு அன்போடு பேச வேண்டும்.
சரி,
அதை விட்டுட்டு அதிகாரம் பண்றது.
சரி.
நிச்சயமா.
ஆ,
ம்.
அப்ப அதே சமயத்துல நம்மளுடைய தமிழுடைய பண்பாடு என்ன தெரியுமா? அந்த காலத்துல வரவேற்பா இருந்தா என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன?
அக்கா வாங்க, அக்கா தங்கச்சி வாங்க,
ஆ. வாங்க.
ம்.
அண்ணன் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த தலையை தாழ்த்தி இந்த கையை கூப்பி வணங்கி இந்த சிவர்கள் வரவேற்பார்கள்.
வீட்டுக்கு வந்தாலும் சரி, உடனே கையெடுத்து கும்பிடணும்.
ஆமா, ஆ கும்பிடுவாங்க.
ஆ.
ஆமா.
இதான் நம்முடைய வரவேற்பு முறை.
சரி.
ஆனா இப்ப யாராவது அப்படி வரவேற்காங்களாம்மா? இப்ப தெய்வத்தை கும்பிடன்னா கூட பாரு, இருந்து இருசக்கர வாகனத்துல புருஷன் பொண்டாட்டி வர்றாங்கன்னு சொன்னா,
ஆமா. ஆமா.
சரி.
ஐயா பெருமாள் கோயில் பெரிய கோயில் பெருமாள் ஐயா உட்காந்துருக்காங்க,
ம்,
சரி.
ஆ.
அப்ப சரி இறங்கி ஐயா வணங்கிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி ஒண்ணு இறங்கி வரணும்.
ஆ.
அப்படி இல்லைன்னா அந்த இடத்துலயாவது அந்த வண்டி நிப்பாட்டி இறங்கியாவது வணங்கணும்.
சரி.
அதை விட்டு என்ன செய்யறது, அந்த வாகனத்துல போகும்போது ஐயா பெருமாளுக்கே பிள்ளைக்கு
ஆ.
ஆமா.
நேரம் இல்லைப்பா, அவ்வளோ வேலை இருக்கு.
என் வேகமா அப்படி எங்கதான் போக போறியே?
ம்.
வேலைக்கு போகணும்லப்பா.
நான் வேலைக்கு போகணும், வேலை.
ஃபஸ்ட் நாள் போய் பொருள் வாங்கணும், எவ்வளோ வேலை இருக்கு.
சரி, அதே மாதிரி வீட் வீட்டுக்கு வருகின்ற பொழுது இப்படி வணங்கி வரவேற்பார்களா?
ஆமாம்,
சரி.
அப்ப இப்படி திருவிழா காலங்கள்ல வருவாங்க, விருந்து காலத்துல வருவாங்க.
ஆமா.
சரி.
அந்த மூணு நாள் நாலு நாள் நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் கடாக்கறி சோறுலாம் தின்று திரும்ப ஊருக்கு திரும்ப போகும்போது, தங்கச்சி இசா நான் வர்றேன்.
சரி. ஆமா. என்ன? ஆ.
ம்.
ஆமா.
இதுக்கு பொருள் என்ன?
டாக்டர்
என்ன
நீ போட்ட சோறு சரியில்லை, இனிமேல் நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
நீ வந்துடாத, உன்னால எனக்கு பொங்கி போட முடியல
இங்கிருந்து இருந்தம்மா உன்னால போய் கூட வராது,
உனக்கு பொங்கி போட்டு முடியாது.
முடியல
ஆ.
முடியல. அவங்க இருந்து வராதங்க, அந்த அம்மா வரமாட்டேன்னு சொல்ல.
அங்க.
அப்ப என்ன ஆச்சு நிலைமை?
ஆமா.
வணங்குறதுல தலைகீழ மாறி போச்சு. அப்ப முறையாக இறைவனை வழிபட வேண்டும், நம்ம வீட்டுக்கு வருகின்றவர்களை வரவேற்க வேண்டும்,
சரி. அம்மா.
வேண்டும்.
அன்போடு உச்சரிக்க வேண்டும்.
சரி.
தம்பிமார்களே, ஆனால் அந்த சபையில் வரும் பொழுது விராடராஜனிடத்திலே அப்படி வணங்கக்கூடிய சமயத்தில் வணக்கம் எனக்கு தான் செலுத்த வேண்டும், கை மட்டும் அரசனை பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே அங்கே பார்த்தா தம்பிமார்கள் சரி என்று சொன்னார்கள்.
அண்ணா சரி, ஆமா, சரி சரி சரி, ஆக சரி, அம்மா,
அண்ணா, இருந்தாலும் நீங்க அந்த அரசனுக்கு குருவாக அமர்ந்திருப்பதை காணும் போது எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது.
சரி, சபாஸ் அம்மா, சரி.
என்ன செய்வது? காலத்தின் கோலம் இப்படி ஆகிவிட்டது.
அந்த ஒரு ஆண்டு காலம் நாம் மறைந்து வாசம் செய்தால்தான் துரியோதனன் பங்குள்ள பிரகாரம் நமக்கு பாதி நாடு கொடுப்பான்.
சரி.
ஆமா.
இல்லை என்று சொன்னால் மறுபடியும் பனிரெண்டு ஆண்டு காலம் காட்டிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது.
சரி.
அம்மா.
ஆனால் தம்பி,
என்ன
என்ன?
பொறுமையாக இந்த ஒரு ஆண்டு காலத்தையும் இந்த மச்ச நாட்டிலே கழிக்க வேண்டும்.
சரி.
ஆகா.
அப்ப தம்பிமார்களே, மற்ற நாடாய் ராணுவத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என் கையில பார்த்தீர்களா?
என்னன்னா, ஆனால் சரிதான்,
ஆயுதம் கொண்டே போனோமானால், ஆயுதம் கொண்டே போ
போனோமானாள் கொண்டே போனோமானாள்
ஆயுதம் கொண்டு போனோமானா.
அறிந்து கொள்வாரே
அரே விராடே ராஜே கொள்வாரே விராடே ராஜே.
அறிந்து கொள்வாரே பிராணவாதம்.